என்கிட்ட உங்களுக்கு சொல்ல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ். பேட் நியூஸ் என்னென்னா, உங்கள் ஸ்க்ரீன் டைமிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் ரொம்பவே அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ குட் நியூஸ் என்னென்னா, நீங்கள் அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட ஸ்க்ரீன் டைமிங் அதிகமாக இருக்குது. என்னடா இவன் ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் சொல்கிறானே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஏன்னா உங்களோட high screen timing உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஸ்க்ரீன் டைமிங் 6லேருந்து 10 ஹவர்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அது இங்கே நிறைய பேர்த்துக்கிட்ட இல்லை. அதனால தான் பெரியவங்க காலம் பொன் போன்றதுன்னு சொன்னாங்களோ என்னமோ. நமக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய கார்ப்பரேட் ஓனர்ஸ், பெரிய பெரிய பில்லியனியர்ஸ், இவங்ககிட்டலாம் இல்லாத ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்குது, டைம். நீங்கள் ஒரு நாளைக்கு வெறும் 6 ஹவர்ஸ் உங்கள் மொபைலை ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா ஒரு இயருக்கு 2190 ஹவர்ஸ், அதாவது 91 நாள். அப்படி பார்த்தா உங்களோட ஆவரேஜ் லைஃப் டைமில் 18லேருந்து 20 வருஷம் நீங்கள் மொபைலுக்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, சிம்பிளாக ஸ்க்ரோல் பண்ணுறதால. அது உங்களோட மொத்த லைஃப்பில் 4ல் ஒரு பகுதி. யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ நேரத்தை நீங்கள் ஒரு ப்ராப்பரான விஷயத்தில் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா, ஃபார் அன் எக்ஸாம்பிள் எஜுகேஷனுக்கு, ஸ்கில் செட் டெவலப்மெண்ட், இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா அது எவ்வளோ அளவுக்கு லெவலப் ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். உங்கள் screen time குறைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 5 டிப்ஸ் தரப்போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். This is Uplift by Bk. It's me Bharathi Kannan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். screen time எப்படி குறைக்கலாம்னு நார்மலாக கூகுளில் போய் பார்த்தோம்னா அது என்ன சொல்லும்? ஆப்ஸ் எல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணுங்கள், மொபைலில் அலாரம் வைக்காதீங்க, ஒரு அலாரம் கிளாக் வாங்கிக்கங்க, இந்த மாதிரி தான் கொடுக்கும். பட் நான் உங்களுக்கு கொடுக்க போகிற டிப்பு டிஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, உங்கள் ஸ்கெட்யூலை ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு மட்டுமே கொடுக்கணும். அதாவது நான் நெகோஷியேட்டபிள்ஸ். உங்கள் லைஃப்பில் உங்களோட ஸ்க்ரீன் டைமிங் கம்மியாகிறதுனால நீங்கள் ப்ரொடக்டிவாக மாற போகிறது கிடையாது. பட் நீங்கள் ப்ரொடக்டிவாக மாறுறதுனால உங்களோட ஸ்க்ரீன் டைமிங் கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ உங்கள் ஸ்கெட்யூலை பிஸியான திங்ஸுக்காக வச்சுக்கோங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஸ்டடீஸுக்கு, அப்புறம் ஹோம் ஒர்க்கு. நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களோட ஒர்க்கு ப்ளஸ் ஸ்கில் செட் டெவலப்மெண்ட்டுக்கு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், இப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு மொபைல் ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. ஸோ அடுத்த முறை உங்களுக்கு ஜிம் போக, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிரிக்கெட் விளாட, பேட்மிண்டன் விளாட, இல்லை சும்மா ஹேங் அவுட் பண்ணுறதுக்கு, சைடில் ஹசில் பில்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சான்சஸ் கிடைச்சா ஜஸ்ட் சே எஸ். ரெண்டாவது விஷயம் கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்கும், பட் இது ப்ராக்டிக்கலாக செட் ஆகும். என்னென்னா, நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட, இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட, இல்லை உங்களோட மென்டார்ஸ், இந்த மாதிரி டீச்சர் யாராவது ஒருத்தர்கிட்ட ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணணும். நீங்கள் இன்றைக்கி இதை பண்ணலைன்னா அதுக்கு பெனால்ட்டியாக அவங்களுக்காக நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணிட்டா நீங்கள் போய் அவங்க வீட்டை க்ளீன் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி ஒரு 2 மைல் வந்து நீங்கள் ரன்னிங் போகணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான பீப்புள்கிட்ட நீங்கள் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் ப்ரொடக்டிவாக இருக்கணும். ஆக்சுவலாக இந்த டிப்பு வந்து அட்டாமிக் ஹேபிட் அப்படிங்கிற ஒரு புக்கில் வந்து அதோட ஆத்தர் ஜேம்ஸ் கிளியர் எழுதியிருப்பார். மூணாவது டிப் என்னன்னா, நிறைய பேர் சொல்கிற விஷயம், எனக்கு பண்ணுறதுக்கு வேறு எந்த விஷயமும் இல்லை, எனக்கு எந்த வேலையும் இல்லை, அதனால நான் மொபைல் நோண்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் தினமும் வகை வகையாக உணவை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? எந்தெந்த ஹோட்டலுக்கு போய் புது புது டிஷ்ஷஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க? எவ்வளவோ ஹாபிஸ் இருக்குது, அதில் எத்தனை ஹாபிஸ் நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கீங்க? உங்களை சுற்றி எவ்வளவோ கூலான பிளேசஸ் எல்லாம் இருக்குது, அதில் எத்தனை பிளேசஸ் இது வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கீங்க? உங்களை சுற்றி கூல் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அதில் எத்தனை பேர்த்த நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்க? உங்களை சுற்றி நீங்கள் பண்ணுறதுக்கு நிறைய அழகான விஷயங்கள்லாம் இருக்குது, ஃபன்னான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அது எதையுமே ட்ரை பண்ணுறதே இல்லை. உங்ககிட்ட இருக்க இந்த ஃப்ரீ டைம் நிறைய பேர்த்துக்கிட்ட இல்லவே இல்லை. அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்சதை செய்கிறதுக்கு சான்சஸ் கிடைக்காம ரொம்பவே ஏங்கிட்டெல்லாம் இருக்காங்க. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாங் இருக்கா? ஓகே, அதில் எப்படி டான்ஸ் ஆடுறாங்க, அட்லீஸ்ட் அந்த ஸ்டெப்பை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லை பிடிச்ச ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு ஆர்ட்டு கற்றுக்குங்க. இந்த மாதிரி ப்ரொடக்டிவாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்குங்க. அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட மொபைல் ஸ்க்ரீன் டைமிங்கை குறைக்கலாம். நாலாவது விஷயம் மென்டல் டயட். உங்கள் ஸ்க்ரீன் டைமிங் எதை பற்றினது அப்படிங்கிறது தான் இது. உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை நாலேஜ் கெயின் பண்ண யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை புதுசாக ஏதோ ஒரு விஷயத்த ட்ரை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை சிம்பிளாக உட்காந்து ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு இப்படி வந்து ஸ்க்ரோல் பண்ண யூஸ் பண்ணுறீங்களா? நீங்கள் கன்சியூம் பண்ணுற content good or bad. For an example, 1/4 KG fruits and வெஜிடபிள்ஸுக்கும் 1/4 KG ஸ்வீட்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, கரெக்டாக? ரெண்டுமே 1/4 கேஜி தான், பட் அது உங்களுக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ உங்கள் மென்டல் டயட்டை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். மொபைல் தப்பான விஷயம் இல்லை, இன்டர்நெட் தப்பான விஷயம் கிடையாது, ஏஐ தப்பான விஷயம் கிடையாது. இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற நம்ம தான் இதை கரெக்டான விஷயத்துக்கு யூஸ் பண்ணணுமா இல்லை தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணணுமான்னு முடிவு பண்ண வேண்டிய இடத்துல இருக்கும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 5 நிமிஷத்துக்குள்ளேயே ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக முக்கியமான விஷயங்களை மட்டுமே சொல்லிடுவேன். ஏன்னா நான் உங்களோட டைமை வேல்யூ பண்ணுறேன். தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே நான் அதில் பேச மாட்டேன். அஞ்சாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து அதிக ஸ்க்ரீன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட்டை நீங்கள் கன்சியூம் பண்ணுறது, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸ், இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட்டை நீங்கள் கன்சியூம் பண்ணுறவங்களா இருந்தால் அது ஒரு மோசமான விஷயம். 2 ரீல்ஸ் பார்த்துட்டு வரலான்னு உள்ளே போவீங்க, ஆனால் பார்த்தா 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. அது என்ன பண்ணுன்னா உங்களோட மசில் மெமரிக்கு பழகிரும். நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்கவே மாட்டீங்க, ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதனால தான் நம்ம அதை வந்து மைண்ட்லெஸ் ஸ்க்ரோலிங் அப்படின்னு சொல்கிறோம். ஷார்ட் ஃபார்ம்லேருந்து லாங் ஃபார்முக்கு மாறினா மட்டும்தான் மைண்ட்ஃபுல்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா மைண்ட்லெஸ் ஸ்க்ரோலிங் தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக உங்கள் பேரண்ட்ஸ் நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்காத கூட உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நிறையவே உங்களுக்காக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்காவது நீங்கள் உங்கள் லைஃப்பை மாற்றிக்கிங்க. உங்கள் லைஃப்பை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பை ஒரு அர்த்தமுள்ள ஒரு விஷயமா வச்சுக்கோங்க. உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்காக வாழுங்க. ஹாப்பியாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் ஹாப்பியாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒருத்தருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். This is Uplift by Bk. It's me, Bharathi Kannan, signing off.